இது நம்ம நாடு தமிழ்நாடு நம்ம ஊரு இந்த ஊர்ல எல்லாரும் வாழலாம் அந்த ஆழ்பவன் தமிழனாக இருக்க வேண்டும் அதற்கான சீமானவர்கள் அண்ணன் சீமானவர்களை வைத்து இந்த படத்துக்கு ஒரு அறிமுக கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற என்னுடைய முழு விருப்பம் என்ன மாற்று கருத்தையும் கிடையாது சினிமாக்கள் இருக்கிறோம் இந்த மொழியை அந்த இருக்கும் வெறி எனக்கு வந்தது அண்ணனை பார்த்து தான் ஒரு ஒரு விஷயத்தை குறிப்பாக இலங்கையில் நடந்த ஒரு இன அழிப்பை ஒரு வரலாற்று பதிவா பண்ணணும்னு சொல்லி முதன்முறையாக தணிக்கை அதிகாரிகள் இடத்துல சர்டிபிகேட் வாங்கின முதல் படம் எனக்கு தெரிஞ்ச இதாக தான் இருக்கும் நினைக்கிறேன் ஆனா அந்த காதலில் கூட அவங்கள்ட்ட ஒரு ஒழுக்கமும் ஒரு அறமும் இருந்ததா அது உங்களுக்கு புரியல உனக்கே இருபத்தொரு வயசு பையன் உனக்கே தெரியலன்னா நான் என்ன பொழுது அடுத்த தலைமுறைக்கு சுத்தி இது தெரியாம கதை எடுத்தேன் அப்பா வந்து நிறைய காசு பண்ணலாம் உன்னை சேர்த்து வைக்கல எல்லாம் அது ஃபீல் பண்ணாத வரக்கூடிய காலங்களில நடிகர் கருணாசோட பையன் எம்எல்ஏ கருணாசு பையன்லாம் எல்லாம் விட இந்த சல்லியர்னு ஒரு படம் எடுத்தானே அவனோட புல்லன்னு உனக்கு ஒரு அடையாளத்தை என்னால உருவாக்கி கொடுக்கனேன் ஏன்னா உனக்கு நான் கொடுக்குற சொத்து நம்ம திரையுலகத்தை சார்ந்த நடிகர் போண்டாமணி அவர்கள் மறைஞ்சிட்டாரு இந்த தருணத்துல இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஆத்மாக்களும் அந்த ஆத்மா இறைவனடி சாந்தி அடைய ஒரே ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டேன் எல்லாருக்கும் வணக்கம் இந்த சல்லியர்கள் திரைப்படத்தினுடைய இந்த அறிமுக விழா கூட்டம் ஏற்கனவே இதே அரங்கத்தில் வந்து ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பாக இசை வெளியீட்டு விழா நடத்தினோம் அதை கடந்து ஒரு படத்துக்கு அடுத்து இன்னொரு நிகழ்ச்சி இசை நிகழ்ச்சி அந்த ஒரு ட்ரெய்லர் மறுபடி ஒரு காட்சி பிரத்யேகமாக ஏற்பாடு பண்ணதுக்கு ஒரே அடிப்படை காரணம் அண்ணன் சீமான் அவர்களை வைத்து இந்த படத்துக்கு ஒரு அறிமுக கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற என்னுடைய முழு விருப்பம் இதில் எந்த மாற்று கருத்து கிடையாது நான் ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருக்கேன் அவங்களுக்கு தெரியும் அண்ணன் கூட நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன் பழகியிருக்கேன் ஒன்றா இருந்திருக்கேன் அதையெல்லாம் கடந்து இன்றைக்கி வந்து நம்ம திரையுலகத்தை சார்ந்த நடிகர் போண்டாமணி அவர்கள் மறைஞ்சிட்டார் இந்த தருணத்தில் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆத்மாக்களும் அந்த ஆத்மா இறைவனுடைய சாந்தி அடைய ஒரே ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டார் இந்த படைப்பினுடைய முதல் இந்த படத்தை நான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு முதல்ல கிட்டு அவர்கள் கூட்டிகிட்டு வந்தது அண்ணன் ராவணன் அவர்கள் இவர் வந்து பரமகுடியில் இருக்கார் ரொம்ப ச சராசரியான ஒரு சாதாரண ஒரு ஒருத்தர் தான் பெரிய வசதி வாய்ப்புகள்லாம் கிடையாது ஆனால் இந்த படம் எடுப்பதற்காக முதல் முன்படமாக பத்தா பத்து லட்ச ரூபாயை முதன்முறையாக கொடுத்து இதை துவக்கி வைத்தது இவர் தான் ஸோ இப்படி ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு இவ்வளோ உணர்வு இருக்கும் பொழுது சினிமாவுக்கில் இருக்கிறோம் இந்த மொழியை வச்சு தான் இந்த யானத்தை வச்சு தான் நம்மளால் இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம் அப்போ நம்ம எதுவும் செய்யக்கூடாதுங்கிற அந்த ஒரு வெறி எனக்கு வந்தது அண்ணனை பார்த்து தான் அதற்கு அடுத்ததாக இவருடைய நண்பர் சிதாமணி நேசமணி அண்ணன் நேசமணி அண்ணன் அவர் வெளிநாட்டில் இருக்கார் ஸோ அதற்கு அடுத்ததாக எனது தம்பி கரிகாலம் அவருடைய மனைவி தான் என்னுடைய தங்கச்சி தான் அது ஸோ தான் வந்து நீங்கள் பண்ணுங்க நீங்கள் நமக்குன்னு ஒரு இந்த மாதிரியான படைப்புகளை தமிழர்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறுகளை வரக்கூடிய கால சந்ததிகளுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நீங்கள் செய்யுங்க அதுக்கு உங்களுக்கு நான் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுத்து இந்த நிமிடம் வரை எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எனது தம்பி கரிகாலனுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அது போல் இங்கே வந்திருக்கக்கூடிய எனது தம்பிகள் தாமோதரன் கோவிலு அதுக்கப்புறம் இயக்குனர் பொன்ராம் அவர்கள் அப்புறம் எனது நண்பர் இயக்குனர் கௌதம் அவர்கள் என்னுடைய அழைப்பின் பேரில் இங்கே வந்து கலந்துகிட்டதுக்கு என்னுடைய நன்றி அடுத்து என்னுடைய தம்பி தெலுங்குக்காரன் நம்ம சிவா அவன் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கிறான் அந்த படத்தில் பெரிய நல்ல கேரக்டர் நான் நடிச்சிருக்கிறேன் அது பிப்ரவரி மாதத்தை அதையும் வெளியிட போகிறான் அதுவும் ஐசி டபிள்யூ தான் ரிலீஸ் பண்ணோம் அடுத்து எனது நீண்டகால நண்பரும் எனது அருமை அண்ணனுமான தேனப்பன் அவர்கள் அதுக்கப்புறம் நடிகர்கள் ரெண்டு பேரும் மகேந்திரன் தம்பி ரெண்டு பேருமே நல்லா இதில் குறிப்பாக ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க நீங்கள் படம் பாருங்கள் அடுத்து என்னுடைய அழைப்பை ஏற்று வந்து முதலாக தன்னுடைய வாழ்த்துறையை வழங்கி சென்றுக்கூடிய எனது அப்பா தானு அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி அதே மாதிரி இந்த கதையை வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது மேதகு படம் பார்த்து தான் எனக்கு அந்த உணர்வு வந்துச்சு அவர் சொன்னதை சரியாக பண்ணியிருந்தார் ஸோ அவர் அவர் என்ன கேட்டாரோ அதை நான் வந்து சிறப்பாக நான் அவர் தயாரிப்பாளராக அவர் செஞ்சு கொடுத்துருக்கேன் அவரும் நேர்மையாக உண்மையாக இந்த படத்துக்கு உழைச்சிருக்காரு ஒர்க் பண்ணியிருக்காரு அதில் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற நடிகர்கள் எல்லாருமே அந்த கதாபாத்திர தேர்வெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கார் இயக்குனர் நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பிரத்யேகமான காட்சி நம்ம போட்டு காட்டுவோம் பிப்ரவரி மாதம் இந்த படத்தை நம்ம வந்து வெளிக்கொண்டு வரோம் என்னுடைய ஆசை வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்தை குறிப்பாக இலங்கையில் நடந்த ஒரு இன அழிப்பை ஒரு வரலாற்று பதிவாக பண்ணணும்னு சொல்லி எடுத்து முதன்முறையாக நமது தணிக்கை அதிகாரிகள் இடத்துல சர்டிஃபிகேட் வாங்கின முதல் படம் எனக்கு தெரிஞ்சு இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் இதை எடுத்ததுக்கு காரணம் என்ன அதை எடுத்ததுக்கு காரணம் என்னென்னா இதை உண்மையே நான் ஒன்று சொல்லணும் என்னுடைய மகன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணான் ஆனால் என் பையன் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா இவ்வளோ ட்ரையாக இவ்வளோ சீரியஸாக இவ்வளோ ஒரு மாதிரியான ஒரு படத்தை எதுக்கு டேடி நீங்கள் கஷ்டப்படுற நேரத்தில் காசு செலவு பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டான் ஏன்னா இவங்க லவ் பண்ணுறாங்க லவ் பண்ணும்பொழுது கூட எனக்கு மண் மொழி இனம் அப்படியெல்லாம் பேசுகிறாங்க இதெல்லாம் யார் டேடி இப்போ அந்த காலத்தில் ஏற்றுக்குவாங்க இல்லைடா இது நடந்த காலகட்டங்கள் அப்பா காதலிச்சாங்க நிறைய பேர் போராளிகள் காதலித்து திருமணம் பண்ணியிருக்காங்க நானே நிறையா பேரை பார்த்துருக்கிறேன் ஆனால் அந்த காதலில் கூட அவங்கள்ட்ட ஒரு ஒழுக்கமும் ஒரு அறமும் இருந்ததுடா அது உங்களுக்கு புரியலை உனக்கே இருபத்தொரு வயசு பையன் உனக்கே தெரியலைன்னா நான் என்னடா பண்ணுறதுங்க பொழுது அடுத்த தலைமுறைக்கு சுத்தமாக இது தெரியாமல் போயிருமேங்கிற கத்தான் எடுத்தேன் ஆனால் அப்போ என் பையன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன் தம்பி அப்பா வந்து நிறையா காசு பண்ணலாம் உனக்கு சேர்த்து வைக்கலாம் அது ஃபீல் பண்ணாத ஃபியூச்சரில் நீ நடிகராக எப்படியோ ஒரு இடத்து ஒரு ஆள் ஆயிடுவேன் அப்படி ஆனாலும் கூட வரக்கூடிய காலங்களில் நடிகர் கருணாஸோட பையன் எம்எல்ஏ கருணாசு பையன்லாம் சொல்கிறத விட இந்த சல்லியர்கள் ஒரு படம் எடுத்தானே அவனோட புள்ளேன்னு உனக்கு ஒரு அடையாளத்தை என்னால் உருவாக்கி கொடுக்கணும் இதான் உனக்கு நான் கொடுக்குற சொத்து அப்படின்னு தான் நான் அவன்கிட்ட சொன்னேன் உண்மையிலே அந்த உணர்வில் தான் இதை நம்ம செஞ்சுருக்குறோம் எல்லாருமே நமக்கு என்ன நமக்கு என்னன்னு போயிட்டோம்னா வேற யார் தான் செய்கிறது அப்படிங்கிறது அதாவது இது நம்ம நாடு அது நம்ம ஊர் தமிழ்நாடு நம்ம ஊர் இந்த ஊரில் எல்லாரும் வாழலாம் அந்த ஆழ்வன் தமிழனாக இருக்க வேண்டும் அதற்கான சீமானவர்களை உரையாற்ற வருக வருக என்று நான் வரவேற்கிறேன்